தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் ஜூலை மாதம் இருபதாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய சிறப்புகளை தெரிந்து கொள்வோம். சந்திர பகவான் வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ரிஷப ராசியில் கிருத்திகா நட்சத்திரத்திலையும் ரோகிணி நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ வாரத்தின் இறுதி சனிக்கிழமை அன்னைக்கு பார்க்கும் பொழுது அவர் வந்து மகம் நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் சஞ்சாரத்தை அவர் சனிக்கிழமை அன்று அவர் இருக்கிறார். இந்த வாரத்தில் சந்திராஷ்டம ராசிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் இந்த சந்திராஷ்டம ராசிகளாக இந்த வாரத்தில் இடம்பெறுகிறது. இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய நாளின் சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை அன்று கிருத்திகா நட்சத்திரம், அதனால் அன்று கிருத்திகை முருகனுக்கு விசேஷம். மறுநாள் ஏகாதேசி பெருமாளுக்கு விசேஷம் திங்கக்கிழமை அன்று. செவ்வாய்க்கிழமை வந்து பிரதோஷம் வருது. ஸோ செவ்வாய் பிரதோஷம் வந்து சிவனை விட நரசிம்மருக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு நாள் இந்த செவ்வாய் பிரதோஷம். அதே போல் அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி வருது. அதற்கு பின்பு வியாழக்கிழமை அன்று நமக்கு ஆடி அமாவாசை ரொம்பவும் சிறப்பான ஒரு நாளாக இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்த வாரத்தில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள், பரிகாரங்கள் என்பதை பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் சந்திர பகவான் இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய ராசிகளில் அவர் சஞ்சாரம் செய்கிறார். அதனால் மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த சந்திரனின் சஞ்சாரமானது குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை வந்து தீர்க்கும். வியாபாரிகளுக்கு முக்கியமாக கடன் பிரச்சனைகள் தீரும். கூட்டு தொழில் முயற்சியில் இருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். வங்கியில் வந்து உங்களுக்கு தேவையான கடன் உதவி எதிர்பார்த்தோருக்கு இந்த வாரத்தில் அதற்கான நல்ல செய்திகள் வந்து வரலாம். குறிப்பாக நீண்ட நாளாக பிரச்சனையில் இருக்கக்கூடிய இந்த கடன், உங்களுக்கு வரக்கூடிய அந்த பண பாக்கிகள், இது அனைத்துமே இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகளாக வந்து சேரும். மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரம் மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. குழந்தைகளின் கல்வி, அவர்களினுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியம் அனைத்துமே திருப்திகரமாகவே அமைகிறது. மேஷராசி நேயர்களுக்கு இந்த சந்திரனின் சஞ்சாரமானது குடும்பத்தில் அமைதியை கொடுப்பதாகவே இருக்கும். ஆகவே இந்த வாரம் மேஷராசி அன்பர்களுக்கு எந்த விதமான பெரிய பிரச்சனைகளும் இல்லை.
எதிர்பார்த்த பணவரவும் கைக்கு வருவதனால் இந்த வாரத்தில் உங்கள் முதலீடுகள் அனைத்தையுமே நீங்கள் நன்றாகவே தயார் செய்து கொள்ளலாம். சந்திக்க வேண்டிய நபர்களை இந்த வாரத்தில் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் சந்திக்கும் பொழுது உங்களுக்கு எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் செவ்வாய்க்கிழமை பிரதோஷ நாளில் நரசிம்மரை வணங்கி பானகம் நைவேத்தியம் செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வாரமாக இருக்கும். சந்திரனின் சஞ்சாரம் உங்களினுடைய ராசியில் ஆரம்பமாகிறது. இந்த வாரத்தில் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சந்திரன் உங்களுக்கு நாலாம் ராசியான சிம்ம ராசி வரையில் இந்த வாரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். உடன் பிறந்தோர்களுடன் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் விலகும். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். சுக்கிரன் பகவான் உங்களினுடைய ராசியில் சஞ்சாரமும் இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் புதன் மற்றும் குருவின் சஞ்சாரமும் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரக்கூடியதாகவே அமைகிறது. செவ்வாய் மற்றும் புதன்கிழமை உங்களுக்கு மிகவும் சாதகமான நாட்களாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று உங்கள் நண்பர்கள் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீரும். வியாபாரம் செய்பவர்கள், தொழில் செய்பவர்களுக்கு இந்த வாரத்தில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். நீண்ட நாளாக நீங்கள் கடன் பாக்கிகள் அடைப்பது மற்றும் கடன் உதவிகள் எதிர்பார்ப்பது அனைத்தும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைவேறும். இந்த வாரம் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை உங்களுக்கு மிகவும் சாதகமாகவே அமைகிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு இந்த வாரத்தில் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த பண உதவியோ அல்லது எதிர்பார்த்த உங்களினுடைய முயற்சிகளோ வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் குருவின் சஞ்சாரமானது சந்திரன் உங்களினுடைய ராசியில் வரும்பொழுது குரு சந்திர யோகமாக அமைகிறது மிதுன ராசி நேயர்களுக்கு. ஆகவே இந்த வாரத்தில் பிரதோஷ நாள், சிவராத்திரி மற்றும் அமாவாசை இது அனைத்துமே உங்களுக்கு சாதகமான நாட்கள் தான். சந்திரன் குருவுடன் சேர்ந்திருப்பது குரு சந்திர யோகமாக இந்த பிரதோஷ நாளில் உங்களுக்கு இருப்பது முழுமையான சிவபெருமானின் அனுகிரகத்தை பெறலாம். சிவன் ஆலய தரிசனம் பிரதோஷ நாள் மற்றும் சிவராத்திரியில் அதிகமாக லாபத்தை தருவது மிதுன ராசிக்காரர்களுக்கு தான். கடகராசி அன்பர்கள், சந்திரன் உங்களினுடைய ராசியில் இந்த வாரத்தின் இறுதியில் வருகிறார். வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களில் உங்களினுடைய ராசியில் சந்திர பகவான் இருக்கும் பொழுது சில மன கிளேசங்கள், மன சஞ்சலங்கள் இடம்பெறும். வாரத்தின் ஆரம்பமான ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் முக்கியமான நபர்களை சந்திப்பதும் இந்த நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வருவதும் மனதிற்கு சந்தோஷத்தையும் அமைதியும் கொடுக்கும். கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த வாரம் ஏற்றதாகவே அமைகிறது.
நண்பர்களின் உதவி மற்றும் உறவினர்களினுடைய உறுதுணையோடு இந்த வாரத்தில் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். புதிய நண்பர்கள் மூலமாகவும் வரக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் புதிதாக திருமணமானவர்களுக்கும் இருக்கக்கூடிய மனக்குழப்பங்களும் மாறும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பு. ஆடி அமாவாசையான வியாழக்கிழமை அன்று குலதெய்வ பிரார்த்தனையும் பித்ருகாரியங்களையும் செய்து வஸ்திரதானம் செய்யலாம். சிம்மராசி அன்பர்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் சூரிய பகவான் கடகத்தில் இருப்பது பனிரெண்டாம் இடத்திற்கான சஞ்சாரம் வந்து கொஞ்சம் தூக்கமின்மை மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம், பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரம் சின்ன மன கிளேசங்கள் மற்றும் மனக்குழப்பங்களை கொடுக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களினுடைய பிரயாணங்கள் அலுவலக ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ இருந்தால் அதில் வெற்றி நிச்சயமாக உண்டு. பல நாள் குழப்பங்கள் குடும்பத்தில் இருந்தது இந்த வாரத்தில் தீரும். சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சந்திரனின் சஞ்சாரமானது வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பதாகவே அமைகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு இந்த வாரத்தில் பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். இந்த வாரம் அமாவாசை திதியான வியாழக்கிழமை அன்று நவக்கிரக வழிபாடுகளும் மற்றும் பித்ரு காரியங்களும் செய்து அன்னதானங்கள் செய்ய ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் மற்றும் இந்த அமாவாசை பிரதோஷ நாட்கள் அனைத்துமே கால சர்ப்ப தோஷமாக கிரகநிலைகள் அமைந்திருப்பதனால் சற்று மனக்குழப்பங்கள் அதிகரிக்கலாம். ராசிநாதன் புத பகவான் பத்தாம் இடத்தில் குரு பகவானுடன் இருப்பது வேலை விஷயங்களில் சில தடுமாற்றங்கள் அவ்வப்போது வந்து போகும். கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரமானது இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் பாக்கியத்தில் அமைந்திருக்கிறது. ரிஷப ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தருவதாகவே இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் சிவபெருமான் ஆலயத்தில் பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி அன்று சிவபெருமானை தரிசனம் செய்து மற்றும் அரிசி தானம் செய்வது மிகுந்த சிறப்பான பரிகாரமாக அமைகிறது. சந்திரனின் இந்த சஞ்சாரம் உங்களுக்கு மன கிளேசங்கள் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அகலும். த ஆடி அமாவாசையான வியாழக்கிழமை அன்று பெரியவர்களின் ஆசீர்வாதங்களையும் மற்றும் உங்கள் குலதெய்வ ஆசீர்வாதையும் பெறலாம். துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்து இந்த வாரத்தில் வந்து வார ஆரம்பம் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. அதாவது ஞாயிறு திங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கும். சந்திரன் வந்து உங்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ துலாம் ராசிக்காரர்கள் ஞாயிறு திங்கள் ஆகிய இரண்டு நாட்களும் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. மற்ற நாட்களில் சந்திரன் வந்து நமக்கு பாக்கியத்திற்கு வந்தபோது இந்த செவ்வாய், புதன், வியாழன் இந்த நான் மூன்று நாட்களுமே துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு உகந்த நாட்களாக இருக்கும். குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது செவ்வாய் புதன் ஆகிய நாட்கள். அதனால் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் நிறைந்த நாட்களாக இருக்கும். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு வேலை தொடக்கம் பண்ணணும். இப்போ நிறையா பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக இந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்கெல்லாம் டாக்டர்கிட்ட போகிறதுக்கு நாள் பார்ப்பாங்க. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் புதன்கிழமை ரொம்ப ஒரு சிறப்பான நாள். அதுவும் அது பாக்கியத்தில் வந்து உங்களுக்கு சந்திரன் இருக்கிறது வந்து ஒரு மன நிறைவை தரும் தெய்வ அனுகூலங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. ஸோ இந்த நாளை நீங்கள் வந்து ஒரு முக்கியமான விஷயம் எல்லாத்துக்குமே வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். வியாபாரிகளும் கூட முக்கிய நபர்களை சந்திப்பது, வியாபாரம் ரீதியாக பேசுவது, இது எல்லாத்துக்குமே புதன்கிழமை உங்களுக்கு நல்ல ஒரு நாளாக அமைகிறது. இந்த வாரத்தில் வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த நாளாக இருக்கும் அன்னதானங்கள் செய்வதற்கு. ஸோ சந்திரன் வந்து சூரியனோட கடகராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஆடி அமாவாசை துலாம் ராசிக்காரர்களுக்கு தானம் செய்வதற்கு ஏற்ற நாள். விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். என்ன விஷயத்துலன்னு கேட்டால் பண விவகாரம். இந்த வாரத்தினுடைய மத்தி, அதாவது செவ்வாய் புதன் வியாழன் இந்த நாட்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக இருக்குது. அதுவும் குறிப்பாக அமாவாசை அன்று வியாழக்கிழமை அன்று கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் வரும். ஸோ இந்த வாரத்தில் வந்து நீங்கள் பார்க்கும்பொழுது வாரத்தின் ஆரம்பம் நமக்கு சந்திரன் ஏழில் இருக்கார். ஸோ ஞாயிறு திங்கள், அதுக்கப்புறம் அவர் வந்து எட்டாம் இடத்திற்கு வந்து போகிறார். அதுக்கப்புறம் நமக்கு கடகத்துக்கு வரும்போது கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. எந்த ஒரு வேலை எடுத்துக்கொண்டாலும் ஏதாவது முக்கியமாக முடிவெடுக்கணும், இல்லை நீங்கள் வந்து பைசா விவகாரம், இல்லை குடும்ப விஷயங்கள் எல்லாம் பேசணுன்னா இந்த வாரத்தை தவிர்ப்பது நல்லது விருச்சிக ராசிக்காரர்கள். நம்ம வந்து பொறுமையாக அடுத்த வாரத்தில் கூட எல்லா முடிவுகளையும் எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் எதில் கவனமாக இருக்கணும்னா, உங்களுடைய பொருள்கள் ஏதாவது களவு போகிறதுக்கோ அல்லது தொலைந்து போகிறதற்கோ வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் புதன் வியாழன் ஆகிய நாட்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறீங்க, இப்போ ஆடி மாதம் கல்யாணங்கள் கிடையாது, பட் ஒரு சிலர் ஆடி மாதத்தில் நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்க, சுப காரியங்கள் வீட்டில் செய்யத்தான் செய்கிறார்கள். அதனால் நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்திற்கு வெளியில் போகும்பொழுது உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். ஒரு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த பிரயாணங்கள்லேயும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மொத்தத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது. உங்கள் உடைமைகள், பொருளாதாரம் மற்றும் உங்களினுடைய ஆரோக்கியம். செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: செவ்வாய் புதன் வியாழன் ஆகிய நாட்களில் சிவபெருமான் ஆலய வழிபாடு. இதில் வந்து இது எல்லாமே வந்து உங்களுக்கு பிரதோஷம், சிவராத்திரி, அமாவாசையாக போயாச்சு. அதனால் அரிசி தானம் பண்ணுங்க, ரொம்ப விசேஷம்.
தனுசு ராசி அன்பர்கள் தனுசு ராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் வந்து ஏகாதசி விரதம் இருக்கிறது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அதனால் திங்கட்கிழமை அன்று ஏகாதசி விரதம் இருப்பது உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் வந்து கொடுக்கும். இந்த இருபதாம் தேதி கிருத்திகா நட்சத்திரத்தன்று முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா ஆறாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் ஆரம்பம் ஞாயி ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை இந்த ரெண்டு நாட்களுமே முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடைய முருகனை வழிபாடு செய்யலாம். நமக்கு இந்த வாரத்தில் வந்து சந்திரனினுடைய சஞ்சாரம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. அதுவும் குறிப்பாக மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்கள் வாரத்தின் இறுதியான சனிக்கிழமை அன்று உங்களினுடைய பிரயாணங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் கவனமாக இருக்கலாம். கொடுக்கல் வாங்கல் இதில் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம், மன தடுமாற்றங்கள் வரலாம். இந்த வாரம் பூராடம் மற்றும் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலையுமே கவனமாக இருக்கலாம். மற்றவர்களிடத்தில் அதிகமான நம்பிக்கையை வைக்காமல் இருப்பது நல்லது. மகர ராசி அன்பர்கள் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால நிறையா ட்ராவல் பண்ணும் பொழுது உடல் சோர்வு ஏற்படலாம். சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்தில் ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபம் மற்றும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் பொருளாதார நிலைமை மிகவும் செம்மையாகவே அமையும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியடையலாம். உங்களினுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் மற்றும் வியாபார சார்ந்த விஷயங்களுக்கு எதிர்பார்த்த கடன் உதவி கைக்கு வந்து கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் தீருவதும் மனதிற்கு ஆறுதலை தரலாம். திங்கட்கிழமை ஏகாதசி திதி அன்று பெருமாளை வணங்க எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே வெற்றி தரக்கூடிய ஒரு வாரமாகவே அமைகிறது. சந்திர பகவான் வந்து ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த கட்டங்களில் சந்திரனின் சஞ்சாரம் கும்பராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரமானது பொருளாதாரத்தில் வருமானங்கள் அதிகரிப்பாக இருந்தாலும் செலவுகளும் அதற்கு ஏற்றாற்போலவே அமையும். ராசியில் ராகு, ஆறாம் இடத்தில் சூரியன், ஏழாம் இடத்தில் செவ்வாய் கேது. புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு சற்று மனக்லேசங்களும் மனக்குழப்பங்களும் அவ்வப்போது வந்து போகும்.
கும்பராசி அன்பர்கள் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களுக்கு உதவி செய்வதோ அல்லது கட கடன் உதவிகள் கொடுப்பதிலேயோ கவனம் தேவை. ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தகப்பனாரிடத்தில் சில வாக்குவாதங்களும் தகப்பனார் வகையறாலில் வரக்கூடிய சொத்து விஷயங்களிலும் உங்களுக்கு இந்த வாரத்தில் குழப்பங்கள் ஏற்படலாம். ஆகவே இந்த வாரத்தில் உங்களினுடைய வழக்கு விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தால் ஒத்தி வைப்பது நல்லது. மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான வாரமாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். வாரத்தின் ஆரம்பத்தில் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய இடங்களில் இந்த சந்திர பகவானின் சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் வரவேண்டிய பண பாக்கிகள் வசூல் செய்யலாம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேது பகவான் பொருளாதாரத்தில் சின்ன சின்ன குழப்பங்களை உங்களுக்கு கொடுக்கலாம். ராகு பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் சற்று விரயங்களும் தூக்கமின்மையும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் சந்திரன் குருவுடன் சேர்ந்து இந்த அமாவாசை திதியில் நாலாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது பூமி சார்ந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பாக அமையும். அதே சமயத்தில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திரன் நாலு மற்றும் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பல வகையான குடும்ப பிரச்சனைகளும் தீரும். குலதெய்வ அனுகிரகத்தை ஆடி அமாவாசையில் பெறலாம் இந்த மீனராசி நேயர்கள். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரங்களை பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.